அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற நம்முடைய வயதுக்கு தக்க வளர்கின்ற லக்னம் அப்படிங்கிற ஜென்ம லக்னத்திலிருந்து நம்முடைய இன்ற வயதுக்கு தக்க வளர்ந்து கொண்டிருக்கின்ற லக்னமாக இருக்கின்ற அட்சய லக்ன பத்ததி ஜோட முறையில் இருந்து ஒரு நபருக்கு வந்து பலன் சொல்லும் பொழுது அவங்களுடைய ஆள் மனம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அமைதிப்படுத்தப்படும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களுடைய கணவர் வந்து முக்தி ஆகிட்டாங்க, சரிங்களா? இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. இப்போ அந்த பெண் பார்த்திங்கன்னா பருவம் எய்தி இருக்கிறாங்க, சரிங்களா? இவங்க வந்து நல்ல சம்பளம் வாங்குறாங்க, சரிங்களா? நல்ல போதுமான அளவுக்கு திருப்திகரமான சம்பளம் வாங்குறாங்க. தகப்பன் இல்லாதவங்க, சரிங்களா? அப்போனா தனக்கு தகப்பனும் இல்லை, நமக்கு திருமணம் முடிந்த கணவரும் இல்லை, நம்ம அம்மா கூட இருக்கிறோம். இப்போ அம்மா வந்து எனக்கு வயது கூடிக்கிட்டு இருக்கு, நீ ஒரு திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பொண்ணு பருவம் மீதி வீட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து 11 வயசு இருக்குது அந்த சின்ன பிள்ளைக்கு. அப்போனா நம்ம இந்த நேரத்தில் இந்த செயலை செய்யலாமா, திருமணம் முடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விதமான குழப்பத்தில் இருந்தாங்க, சரிங்களா? அப்போனா அவங்க வந்து நம்மகிட்ட வந்து ஜாதகம் கன்சிடர் பண்ணாங்க. அப்படி பண்ணும் பொழுது நான் என்ன அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னோம்னா, மறு திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் சொன்னேன் அப்படின்னோம்னா, அவங்களோட பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மிதுனம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் வந்து துலாம், சரிங்களா? இப்போ சுவாதி 3 இயங்குது. சுவாதி அப்படின்னா ராகு, ராகு கேதுகள் இயக்கங்கள் வந்துட்டாலே நம்மளை வந்து கெஸ் பண்ணவே முடியாது. இது சரியா தப்பான்னு விரைவில் வந்து உணர முடியாது. எந்த செயல் நடந்தாலும் ஃபாஸ்ட்டாக நடந்து முடியும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த ராகுவின் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாதிங்கிற ராகு, இந்த ராகு எங்கே இருக்குன்னா இந்த அட்ச லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார், சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் லக்னாதிபதியாக இருக்கிற 1 8 அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்ட நம்ம சுக்கிர பகவான் 11 அப்படிங்கன்னு நம்முடைய ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க. மறு திருமணம், இரண்டாவது திருமணம் அப்படின்னா 11ஆம் பாகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த 7ஆம் பாகமும் 11ஆம் பாகமும் ஒன்றுக்கொன்று எப்பயுமே சம்பந்தம் கொண்டது, சரிங்களா? அப்படி இருக்கனாலையும் இந்த 7ஆம் இடத்துல லக்னாதிபதியாக இருக்கிற 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற லக்னாதிபதியாக இருக்கிற சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருப்பதும், 11ஆம் அதிபதியாக இருக்கிற நம்மளுடைய சூரிய மகாதேவரும் நம்முடைய 7ஆம் இடத்தை விட்டுருக்கனால இந்த பெண்ணுக்கு வந்து இரண்டாம் திருமணம் சார்ந்த எண்ணங்கள் இருக்கு, சரிங்களா? ஆனால் தன் குழந்தை என்ன செய்யும், நம்ம தப்பாக நினைக்குமோங்கிற ஒரு ஆள் மன பயம் இருக்குது. 5ஆம் இடம் அப்படின்னு நம்முடைய குழந்தை, இந்த அட்சலக்கணத்துக்கு 5ஆம் இடத்தின் அதிபதி சனி பகவான் 5க்கு 11 அப்படிங்கிற இடத்துல நல்லா இருக்கார். இந்த ஏஎல்பிக்கு 3 இருக்காங்க, சரிங்களா? இந்த பெண்மணி தன் மகளை ஃபோனில் தான் பேசுகிற மாதிரி தகவல் கொண்டாடுற மாதிரி இருக்குது, சரிங்களா?
அதே மாதிரி ராகு பகவான் 5க்கு 12ஆம் இடத்துல வீட்டு இருக்கிறனால இந்த பெண்ணும் வெளியூரில் தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது இவங்க வேலை நிமித்தம் வெளியூரில் இருக்கிறாங்க, அவங்க அம்மா கூட இருக்கிறாங்க, அந்த குட்டி பிள்ளை. சரிங்களா? அப்போனா நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு நாயை எடுத்துக்கோங்க, ஒரு பூனையை எடுத்துக்கோங்க. குட்டி பிள்ளையா இருக்கிறப்ப பால் கொடுக்கும் வளர்க்கும். ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்தோடனே அதே நாயோ அதோ பூனையோ தன்னுடைய குட்டியை தன்னை வந்து விளக்கும். இது வந்து இயல்பு. சரிங்களா? நம்மளுக்குன்னு வந்து ஒரு ஆண் துணை வேணும். சரிங்களா? அதாவது இந்த பிள்ளை வந்து இப்போதைக்கு பருவம் ஏறிட்டாங்க, 11 வயசு ஆகுது அப்படின்னா இந்த பிள்ளை பின்னாடி ஒரு 10, 11, 12 படித்து தன்னுடைய மேல் படிப்புக்காக வெளியூர்னு சொல்லி பிரிஞ்சு போயிடுவாங்க. அடுத்து அவங்களுடைய திருமண வாழ்க்கைன்னு சொல்லி அவங்கள விட்டு விலகி போவாங்க. இப்போ நம்ம அம்மா அப்படிங்கிற அரவணைப்பில் இருக்கிற நம்ம அம்மாவும் ஒரு 20 வருஷம் இருப்பாங்களா, அவங்களும் முக்தி ஆகிட்டா நம்ம வந்து தனி மரமாக நிற்போம். சரிங்களா? அப்போனா நமக்கு ஆறுதல் படுத்த யாரும் இல்லை. இதே ஒரு ஆண் பையனாக இருந்தால் அப்படின்னா ஆண் பையன் நம்ம ஒட்டிக்கிட்டு போய்க்கலாம். இது பெண் குழந்தை அப்படிங்கிறனால அந்த வந்து என்னைக்குனாலும் கல்யாணம் முடிஞ்சு இன்னொரு நபரோட அண்டி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறனால நம்ம வந்து நமக்குன்னு ஒரு பாதுகாப்புக்கு அப்படின்னா ஒரு பேச்சு துணைக்காகவாது, நம்மளுக்கு ஒரு ஆறுதலுக்காகவாது, ஒரு மரம் இருக்குன்னா நம்ம கொடி போல் பின்னி பிணைஞ்சி அவங்களோட ஒட்டி உறவாடி போவதற்கு ஒரு துணை தேவைப்படுது. அப்படிங்கிறனால கொஞ்சம் எடுத்து சொல்லி இப்போ திருமணம் வருவதற்கான காலங்கள் மணமகன் உங்களை தேடி வரணுங்கிற பிராப்தம். சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணை தேடி வரணுங்கிற பிராப்தம் இருக்குது. உங்கள் வயதுக்கு தக்க உங்கள் பருவத்தை ஒத்த அழகான பையன் கிடப்பான் இருக்குது. வயது முதிர்ந்த ஒரு ஆண்மகன் கிடப்பாங்கிற பிராப்தம் கிடையாது. சரிங்களா? சரி சமமான வயது வருவதற்கு பிராப்தம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அலையன்ஸ் வந்ததுன்னா சரின்னு ஒத்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போனா ஒரு மனதில் வந்து கஷ்டங்கள் இருக்குங்க, நான் என்ன முடிவெடுக்கிறேன்னு தெரியலங்க. அப்படி இருக்கும் பொழுது அட்சயலக்கண பத்ததி இப்படிங்கிற ஜோதிடத்தை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியரின் இந்த ALP method மூலமாக ஒருவருடைய மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றன அப்படின்னு வந்து உள்ளார்ந்து போய் கண்டுபிடித்து அதற்கு வந்து சால்வேஷன் பண்ண முடியும். சரிங்களா? ஆனால் இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? இதை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியருக்கு முதல்ல நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். அதனால் உங்களுக்கு ஏதாவது மனக்குழப்பங்கள் ஏதாவது இருந்தால் ALP மெத்தடில் ஜாதகம் பார்த்து உங்கள் வாழ்க்கையை வந்து தற்காத்துக்கோங்க. சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.